அன்பான தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் ஒருங்கிணைந்த அனைத்து மாவட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் நமது துணை சங்கத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வணக்கம். இன்று நியோமேக்ஸ் வழக்கானது 13/11/2025 அன்று மதியம் 2:15 மணி அளவில் உயர்திரு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வென்றது. இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முதலில் நிறுவனத்தின் வழக்கறிஞரை பேசுமாறு அழைத்தார். அவர்கள் முத்துக்குமாரின் புதிய வழக்கு சம்பந்தமாக நீதியரசரிடம் சில தகவல்களை எடுத்துரைக்க தயாரான போது நீதியரசர் அவர்கள் வந்துட்டு இன்னும் எனக்கு அந்த ஆவணங்கள் வரலை, தலைமை நீதிபதி வந்து திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில அந்த டாக்குமெண்ட் என்கிட்ட கொடுப்பாரு, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோன்னு சொல்லிட்டாரு. அதாவது இந்த முத்துக்குமாரன் அவர்கள் மேலே வந்துட்டு திருமுருகன் மற்றும் சங்கீதா ஆகிய இரண்டு நபர்கள் வந்துட்டு எம் அழகர்சாமி வாயிலாக பிளாட் விற்க காசு கொடுத்ததாகவும் அது வந்து இன்னும் வந்து பத்திரம் பதியல அப்படின்ற மாதிரி வழக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வழக்கை பற்றி விசாரணை அதுக்காக முத்துக்குமார் மீது எஃப்ஐஆர் ஆயிருந்துச்சு. அந்த வழக்கானது தற்பொழுது நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி அவர்களை விசாரிக்குமாறு மாற்றப்பட்டுள்ளது. அதனால் வந்து இனி அந்த வழக்கை பற்றி பரத் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் தான் விசாரிப்பார். இது வந்து முதல் தகவல். அடுத்தபடியாக சங்கீதா திருமுருகன் இந்த வழக்கு சம்பந்தமாக அரசாங்க வழக்கறிஞர் பிபி அவர்களிடமிருந்து இதை வந்து பள்ளி கல்வித்துறை வந்துட்டு சம்மன் அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்துட்டு சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க, அவங்க மேலே சம்மன் அனுப்பிச்சாச்சு அப்படின்னு சொன்னாங்க. மேலும் இதே போல் எத்தனை ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள் என்று நம்ம நீதியரசர் வந்து கேட்டார். அதற்கு அரசு வழக்கறிஞர்கள் 1782 ஆசிரியர்கள் இந்த நியோமேக்ஸில் பணம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கும் போது உங்களோட ஆக்குபேஷன் என்னன்னு கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் அரசு ஆசிரியர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டேட்டாவை எடுத்து சொல்லியிருக்காங்க. நீதியரசர் வந்துட்டு அரசு ஊழியர்கள் மொத்தம் எத்தனை பேர் இந்த நியோமேக்ஸில் பணம் போட்டிருக்காங்க என்பதை வந்து ஆராய்ந்துட்டு நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு போட்டிருந்தார், கேட்டார். அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார், இப்போ தான் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கார்கள் சம்மந்தமாக வந்துட்டு ஒரு டிஸ்கஷன் தனியாக போச்சு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு இனோவா கிறிஸ்டா காரு இது போன்ற கார்களை வந்துட்டு குறைந்த விலையில் வந்து கேட்டதா சொல்லி திருப்பி மறு ஏலத்துக்காக கொண்டு போகணும்னு சொல்லி பிபி முனியப்பராஜா சார் வந்து கேட்டிருந்தாரு. அதற்காக வந்து நீதியரசர் வந்து ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. அதன் அடிப்படையில் தற்பொழுது மீண்டும் வந்துட்டு அந்த தொகைகள்லாம் ஏற்றப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேனி சங்கத்தோட ரஜினி மேம் வந்துட்டு சில வண்டிகளின் நம்பரில் குறிப்பிட்டு அதை வந்து சிவகாசியை சேர்ந்த ராமமூர்த்தி என்பவர் அதை எடுக்கிறாரு. அதே நேரத்தில் தங்கத்தையும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தையும் சில்வர் வெள்ளியையும் அவரே எடுக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது சிவகாசியை சேர்ந்த ராமமூர்த்தி தான் வந்துட்டு 5 இயர் செட்டில்மெண்ட் அப்படின்ற நடக்கும்பொழுது அதுக்கு ஸ்டே வாங்கியிருந்தார் முத முத. அப்படி இருக்கும்பொழுது அவர் பேரில் நிறுவன தரப்புலேருந்து மக்களோட பணத்தில் அவரோட மனைவி பெயர் கமலா, ஜி கமலா பேரில் வந்துட்டு 40 ஏக்கர் வந்து பத்திரம் போட்டு கொடுத்துருக்காங்க. 40 ஏக்கரோட மதிப்பு 80 கோடி ரூபா. அது முழுக்க முழுக்க மக்கள் பணத்தில் வாங்கின சொத்து. அந்த சொத்தோட ஒரிஜினல் பத்திரம் கூட அவர்கிட்ட கிடையாது, அது வந்து கம்பெனி கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அந்த சொத்தையும் கொடுக்க மாட்டுறாரு. இப்போ வந்து இந்த இதை எடுக்க நினைக்கிறாரு. அவரே வந்து இதில் வந்து ஒரு ஏஜென்ட்டாக இருந்தவர். மேற்கொண்டு அவரோட அண்ணனோ தம்பியோ ஒருத்தர் வந்துட்டு இதில் வந்து டைரக்டராக இருக்கார். அதுக்கப்புறம் அவரோட தம்பியோட பொண்ணு ஸ்னேகா அப்படின்றவங்க வந்துட்டு A151 அவங்களும் இதில் வந்துட்டு டைரக்டராக இருந்து வசூல் பண்ணி போட்டிருக்காங்க. குடும்பமே வந்துட்டு இதில் இருந்திருக்காங்க. அதனால் வந்து எடுக்கக்கூடாதுன்னு ரஜினி மேம் சொல்லியிருந்தாங்க. அப்போ பிபி சொல்லியிருந்தாரு, ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா இல்லையான்றதை நம்ம ரெண்டாவது பார்த்துக்கலாம், பணம் வர்றதை வந்து நம்ம உள்ள வர வைக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கார்கள் சம்பந்தமாக ஏலம்ன்ற விஷயத்தை பேசி முடிச்சுட்டு தங்கம் வெள்ளி பொருட்கள் ஏலசன விசாரணை நடந்துச்சு. தங்கம் ஏலத்தில் யார் அதிகமாக கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் அப்படின்னு நீதியரசர் வந்து ஆணை போட்டிருக்காரு. இறுதியாக பொருளாதார குற்றப்பிரிவில் வந்து இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் மொத்தம் நான் 60,000 கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்றாங்க. இந்த 60,000ல் எத்தனை ஃபேக் கம்ப்ளைண்ட்டு, எத்தனை வந்து ஒரிஜினல் கம்ப்ளைண்ட்டு அப்படின்றத வந்துட்டு சீக்கிரமாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இந்த முத்துக்குமரன் வழக்கு சம்பந்தமாக பல விஷயங்கள் வந்துட்டு அப்டேட் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து அடுத்த வாய்தால 20/11/2025 அன்னைக்கு வந்துட்டு மொத்தமாக நியோமேக்ஸ் வழக்கும் இந்த முத்துக்குமரன் வழக்கும் ஒரே தான் வந்து நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி விசாரிப்பார்கள். இதுதான் இது வரைக்கும் நடந்த அப்டேட்டு. மேற்கொண்டு நமது சங்கத்தின் வாயிலாக அனைவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், நீங்கள் எந்த சங்கத்தில் வேணால் இருக்கலாம், அது வந்து உங்களோட தார்மீக உரிமை. அதே நேரத்தில் வந்துட்டு யூடியூப்ல நம்ம பணம் போட்டிருக்கோம். இப்போ நான் பணம் போட்டிருக்கேன், இன்னொருத்தர் பணம், நீங்கள் பணம் போட்டிருக்கீங்க, நம்ம பணத்தை இழந்திருக்கோம். நம்ம பணத்தை மீட்கிறதுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு அந்த வழி தெரியும். நம்மளை வழி உணர்ந்தவங்க மட்டும்தான் நம்மளை பற்றி தெளிவாக நமக்கு என்ன வேணுன்றதை சொல்லுவாங்க. வழி உணராதவர்கள் எப்படியாவது செட்டில்மெண்ட்டை தடுக்கணும், அதை வச்சு பேரம் பேசணும், அதை வச்சு பல கோடிகள் ஆட்டையை போடணும் அப்படின்ற எண்ணத்தில் யூடியூப்பில் பொய்களாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு போன ஹியரிங் வந்துட்டு 3 மணி நேரம் நடந்துச்சு. ஆனால் வந்துட்டு யூடியூப்பில் வெறும் 6 நிமிஷத்தில் வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி போட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு தேவை அப்படின்னா 30 நிமிஷம் கூட போடுவாங்க. ஒரு ஆளை வச்சு திட்ட விடுவாங்க, 2 பேருக்கு வந்துட்டு காசை கொடுத்து கூட பேச விடுவாங்க. அவங்க நியோமேக்ஸில் முதலீடே பண்ணியிருக்க மாட்டாங்க. கேட்டாங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்க, எழுதி கொடுத்து பேச சொல்லுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து உண்மையை உண்மையாக சொல்லணும், பொய்யை பொய்யா சொல்லணும். மக்களுக்கு போய் என்ன சேரணுமோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இல்லை ஒரு இன்ச் ஏற்றி பேசுறதுக்கோ ஒரு இன்ச் குறைச்சி பேசுறதுக்கோ ஜட்ஜு கழுவி கழுவி ஊத்துனாரு அப்படின்றத மறைக்கிறதுக்கோ எதுவும் கிடையாது. நடக்கிற விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு செட்டில்மெண்ட் நடக்கிறதுக்கான முழு போராட்டத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த யூடியூப்பை பார்த்து யாரும் வந்து ஏமாற வேண்டாம், சரிங்களா? நடைமுறையில் வந்து நம்ம குரூப்லேயே வந்துட்டு லிங்க் போடுறோம். நீங்கள் எந்த சங்கத்தை சேர்ந்தாலும் சரி அந்த குரூப் லிங்கை வச்சு நீங்கள் டைரெக்டாக பார்த்துக்கலாம். அதனால் வந்து யூடியூப்பில் நான் உங்களுக்கு வட்டி வாங்கி தரேன், மெச்சூரிட்டி வாங்கி தரேன், அசல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி யாரோ ஏமாற்றி டாக்குமெண்ட் கொடுங்கன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு 20,000 கொடுங்க, 30,000 கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. அவங்க முழுக்க முழுக்க ஃப்ராடு, சரிங்களா? ஃப்ராடு. ஏற்கனவே பல பேரை ஏமாற்றிட்டு தான் அந்த விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரும் நம்ப வேண்டாம். மேற்கொண்டு பல தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இனிமேல் நம்மளே வந்து மீடியாவை மாறுவோம், சரிங்களா? ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்துறது நம்ம உணர்ந்துட்டோம். அதனால் வந்து நம்ம YouTube channel Theni Sangam, YouTube channel voice of Theni Sangam இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எதுவும் கெட்டு போகிறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இனி வந்து செட்டில்மெண்ட் ப்ராக்ரஸ் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இனி ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் செட்டில்மெண்ட் நடக்கும். அதனால் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலை மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.